நான் மார்க்கெட்டிங் செய்யும் அனைவருக்காக ஒரு சிறிய குறிப்பை வழங்குகிறேன். நாம் விளம்பரம் செய்யும் போது புரோச்சூர்கள், நாளிதழ்கள் அல்லது ஆன்லைனில் விளம்பரம் செய்கிறோம். நாம் நிறைய விளம்பரம் செய்தாலும் சில சமயங்களில் அது பயனுள்ளதாக இருக்காது. உதாரணமாக, நாம் அதை மற்றவர்களின் முன்னிலையில் அல்லது பிற இடங்களில் விநியோகிக்கும் போது நாம் உடனே அதை பார்க்கிறோம். சில சமயங்களில் நாம் உடனே பேக்கேஜ் மூடுகிறோம் அல்லது அதில் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அங்கு நாம் அடிக்கடி குழப்பமாகி விடுகிறோம். அதற்கு பதிலாக நாம் அவர்களுக்கு ஒரு சலுகையை பார்க்கப் போகிறோம். நீங்கள் ஏடிஎம் கார்டை போல ஒரு விசிட்டிங் கார்டு உருவாக்கினால் மற்றும் முக்கியமான ஒன்றை வழங்கினால் ஒரு பொருளுக்கான ஒரு சலுகை. இப்போது நீங்கள் சில சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்று அதை பார்த்தால் ஒன்பது ரூபாய்க்கு சர்க்கரை என்று எழுதப்பட்டிருக்கும். மக்கள் அதை வாங்குவார்கள். அப்படி ஒரு சந்திப்பில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். ஒரு விஷயத்தை நீங்கள் இலவசமாக வழங்க வேண்டும் மற்றும் மக்களுக்கு மதிப்பு தரும் ஒரு பொருளை நீங்கள் லாபமின்றி செய்யலாம். மாதம் இரண்டு முறை. ஆனால் நீங்கள் உற்பத்தி கட்டணத்தை மட்டும் செலுத்தினால், அது முழுமையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல மார்க்கெட்டிங்கை பெறலாம். நான் ஒரு நிகழ்ச்சிக்காக இதையும் கோஜி குறியீட்டில் வைத்துள்ளேன். எங்கள் விஷயங்களை அதில் அச்சிடுவதன் மூலம் மற்றும் இந்த பாஸை பயன்படுத்துவதன் மூலம் நாம் நிகழ்ச்சியை இலவசமாக பார்க்கலாம். கோஜி குறியீட்டில் பெற்றோர் உள்ள கடையில் முக்கியமான தொடக்கம் அந்த சலுகையை இலவசமாக காட்சிப்படுத்தும் மற்றும் அதை மற்ற கடைகளுக்கு பயன்படுத்தும். அதனால் அவர்கள் என் விளம்பரத்தை ஒரு வாரம் கையில் வைத்துக் கொள்வார்கள். அந்த விளம்பரம் அந்த நிகழ்ச்சிக்கு வரும். சரியாக. அதன் மூலம் நிறைய வணிகங்களை மாற்றுவது சாத்தியமாகும். நாம் விஷயங்களை சரியாக கற்றுக்கொண்டு புரிந்து கொண்டால், பின்னர் எங்கள் பணத்தை முதலீடு செய்தால், நாம் முதலீடு செய்த ஒவ்வொரு ஒன்று ரூபாய்க்கும் நூறு ரூபாயை கண்டிப்பாக மீட்டுக் கொள்ளலாம். அப்படியானால் இந்த உங்களுக்கு பிடித்திருந்தால் சேமிக்கவும். இதனை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அவர்கள் இதை விரும்புவார்கள். இந்த வகை உள்ளடக்கத்தில் நீங்கள் ஆர்வமாக இருந்தால் சந்தா எடுக்கவும், பெல் ஐகானை அழுத்தவும். சந்தா எடுக்கவும், நண்பர்களுடன் பகிரவும். மேலும் ஸ்கிரிப்டை சரிபார்த்த பிறகு நீங்கள் பயன்பாடுகளை பார்க்கலாம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தால் அந்த இணைப்பின் மூலம் சரியான தகவலுக்கு சேரலாம்.
சரி.